அன்பர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு மனம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு சத்தியவசனம் திருமறை பாட நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு அழைக்கிறோம்.
Sathiyavasanam, இது தேவனின் வசனம். நாம் சோர்ந்து போகையில் கரம் கொடுக்கும் நம் தேவனின் வசனம், நம் தேவனின் வசனம்.
அப்படியே நீங்களும் உங்களை பாவத்திற்கு மரித்தவர்களாகவும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறவர்களாகவும் எண்ணிக்கொள்ளுங்கள். ஆகையால் நீங்கள் சரீர இச்சைகளின்படி பாவத்திற்கு கீழ்ப்படியத்தக்கதாக சாவுக்கேதுவான உங்கள் சரீரத்தில் பாவம் ஆளாதிருப்பதாக.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் சத்தியவசனம் நேயர்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்கும்படி வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். இன்றைக்கும் நீங்கள் இந்த செய்தியை கேட்கும் பொழுது என்ன நோக்கத்தோடு கேட்கிறீர்களோ அது உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் மட்டுமே தெரியும். நான் உங்கள் நோக்கத்தை அறிய முடியாது. ஆனாலும் ஆவியானவர் உங்களில் கிரியை செய்து கேட்கிற அவருடைய வார்த்தைகளுக்கு உங்களை கீழ்ப்படிய பண்ண தூண்டுவார் என்கிற அந்த ஒரு நிச்சயத்தை நான் கொண்டிருக்கிறேன். நிச்சயமாய் இந்த வார்த்தைகள் உங்களை தொடும் பொழுது நீங்கள் அந்த வார்த்தைக்கு நீங்கள் கீழ்ப்படிந்து உங்கள் வாழ்க்கையை மாற்றுங்கள். அதற்குத்தான் இந்த புரோகிராமில் உங்களோடு பங்கெடுக்கிறோம். வேதத்தை வாசித்து உங்களுக்கு ஏதோ கதை சொல்வது போல் சொல்லிவிட்டு போவதற்கு அல்ல. உங்களுடைய வாழ்க்கையில் குறைகள் இருக்கும் என்றால், தவறான பாதையில் போய்கொண்டிருப்பீர்கள் என்றால், உங்களை சரியான பாதைக்குள் கொண்டு வரவே இந்த ஒரு நிகழ்ச்சி உங்களுக்கென்று அளிக்கப்படுகிறது. கிறிஸ்தவ வாழ்க்கை அதன் ஆரம்பம் என்ன என்பதை குறித்து நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் பாருங்கள், தியான வசனமாக நாம் எடுத்துக்கொண்டது ரோமருக்கு எழுதின பவுல் ரோமருக்கு எழுதின நிருபத்தில் 6ஆம் அதிகாரத்தில் 11, 12, 13 3 வசனங்களை நாம் வாசித்தால் கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது என்ன, அது எதில் ஆரம்பிக்கிறது, நான் ஆரம்பித்து விட்டேனா என்று பல கேள்விகளுக்கு அதிலே விடையிருக்கிறது. நான் வாசிக்கிறேன். அப்படியே நீங்களும் உங்களை பாவத்திற்கு மரித்தவர்களாகவும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறவர்களாகவும் எண்ணிக்கொள்ளுங்கள். பாருங்கள், ஒன்றிற்கு மரிக்க வேண்டும், ஒன்றிற்கு பிழைக்க வேண்டும். ஒன்றிற்கு மரித்தால்தான் இன்னொன்றிற்கு பிழைக்க முடியும். பாவத்திற்கு மரித்தால்தான் நீதிக்கென்று பிழைக்க முடியும். பாவத்திற்கு மரித்தால்தான் பரிசுத்தமான ஜீவியம் செய்ய முடியும். உலகத்திற்கு மரித்தால்தான் தேவனுக்கென்று வாழ முடியும். உலகப் பொருளுக்கு மரித்தால்தான் தேவனுக்கு ஊழியம் செய்ய முடியும். ஒன்றின் மரணத்தில் தான் இன்னொன்று ஆரம்பிக்க வேண்டியதாய் இருக்கிறது. பவுல் தெளிவாக இந்த சத்தியத்தை இந்த ரோமர் நிருபத்திலே சொல்லிக் கொண்டிருக்கிறான். ஒன்றின் மரணத்தில் தான் இன்னொன்றின் ஆரம்பம் இருக்கிறது என்று தெளிவாக சொன்ன பவுல் 12ஆம் வசனத்தில் நமக்கு ஒரு போதனையை கொடுக்கிறார். ஆகையால் பாவத்திற்கு மரித்தால்தான் நீ நித்திய ஜீவனுக்குள் போகும் வழியை காண முடியும் என்று சொல்லி பவுல் சொல்லுகிறான். ஆகையால் நான் செய்ய வேண்டியது என்ன? நீங்கள் சரீர இச்சைகளின்படி பாவத்திற்கு கீழ்ப்படியத்தக்கதாக சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரத்தில் பாவம் ஆளாதிருப்பதாக, ஆட்சி செய்யாதிருப்பதாக. நம்ம எல்லாருக்கும் நன்றாக தெரியும், இயேசு கிறிஸ்து அந்த யூதர்களிடத்தில் பேசும்போது யோவான் 8ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம், இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, பாவம் செய்கிற எவனும் பாவத்திற்கு அடிமையாயிருக்கிறான் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆகையால் குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள்.
அந்த புது வாழ்க்கை, நியூ லைஃப் அல்லது ஒரு கிறிஸ்தவ ஜீவியத்தின் ஆரம்பம் இயேசு பாவத்திலிருந்து நம்மை விடுவிப்பதில்தான் ஆரம்பிக்கிறது. அதனால் தான் பவுல் சொல்லுகிறான், பாவ இச்சை உங்கள் சரீரத்தில் ஆளாதிருப்பதாக. Be not a slave to sin and sinful desires. பாவ இச்சைகளுக்கு நீ அடிமையாயிராதே. You can overcome. நீ அதை மேற்கொள்ள முடியும். இயேசு உனக்கு உதவி செய்வார். நீ என்றைக்கு உன் பாவங்களை அறிக்கை செய்து இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளையாக நீ விசுவாசத்தில் நடக்கிறாயோ அன்றைக்கு இந்த பாவம் உன் சரீரத்தில் ஆளாதிருக்கும். அன்றைக்கு தான் நீ ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழுகிறாய். பாருங்கள், பவுல் அதைத்தான் சொல்லுகிறான். உங்களை பாவத்திற்கு மரித்தவர்களாகவும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறவர்களாகவும் எண்ணிக்கொள்ளுங்கள். ஆகையால் நீங்கள் சரீர இச்சைகளின்படி பாவத்திற்கு கீழ்ப்படியத்தக்கதாக சாவுக்கேதுவான உங்கள் சரீரத்தில் பாவம் ஆளாதிருப்பதாக. நீங்கள் உங்கள் அவயவங்களை அநீதியின் ஆயுதங்களாக பாவத்திற்கு ஒப்புக்கொடாமல் உங்களை மரித்தோரிலிருந்து பிழைத்திருக்கிறவர்களாக தேவனுக்கு ஒப்புக்கொடுத்து உங்கள் அவயவங்களை நீதிக்குரிய ஆயுதங்களாய் தேவனுக்கு ஒப்புக்கொடுங்கள். There must be a total change. ஒரு முழுமையான மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் காணப்பட வேண்டும். பாவத்திற்கு அடிமையாய் இருந்தீர்கள். பாவ இச்சை உங்களை என்னதெல்லாம் செய்ய தூண்டியதோ அத்தனையையும் செய்தீர்கள். ஆனால் இன்றைக்கோ அது உங்களை அழிவிற்குள் கொண்டு போகிறது என்று உணர்ந்து உங்களுக்குள் நான் போகிற பாதை தவறு, நான் சரியான பாதையில் போக வேண்டும் என்று பாவங்களை மன்னித்து உங்களுக்கு சரியான வாழ்க்கையை காட்டக்கூடிய தேவனுக்கு உங்களை அடிமைகளாக ஒப்புக் கொடுக்கிறீர்கள். அன்றைக்கு பாவ இச்சைகள் உங்களுக்குள் என்னதெல்லாம் சொன்னதோ, குடி என்றால் குடித்தீர்கள், விபச்சாரம் செய் என்றால் விபச்சாரம் செய்தீர்கள், ஆபாசத்தை பாரென்றால் பார்த்தீர்கள், அதற்கு அடிமையாயிருந்தீர்கள். தேவன் சொல்லுகிறார், இன்றைக்கு நீ தேவனுக்கு அடிமையாயிருந்து உன்னுடைய அவயவங்களை நீதிக்கு ஒப்புக்கொடு. தேவன் சொல்லுகிறார், நீ அவைகளை விட்டுவிடு, நீ என் பின்னே வா, வசனத்தை வாசி, தேவனுடைய சித்தம் என்ன என்று தெரிந்து கொள், அதிலே நில், உனக்குள் சந்தோஷம் சமாதானம் எல்லாம் இருக்கும் என்று சொல்லுகிறார். அந்த பாவத்தை விட்டு தேவனுக்கு என்னை ஒப்பு கொடுப்பதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கையின் ஆரம்பம். சகோதரனே, நீங்கள் நினைக்கலாம், எப்படி என் பாவம் ஒரே நாளில் போயிருமா? ஆண்டவர்கிட்ட நான் இன்னைக்கு ஒப்பு கொடுக்குறேன், என் பாவம் எல்லாம் ஒரே நாளில் போயிருமா? கஷ்டம்தான். சில பாவங்கள் உடனே அகன்று விடும். ஆனால் சில பாவங்கள் அது உங்களோடு போராடும், உங்களோடு போராடும். பிசாசானவன் தன் பிடியில் இருக்கிற ஒருவனை அவ்வளவு எளிதாக விட்டுவிட மாட்டான், அவ்வளவு எளிதாக விட்டுவிட மாட்டான். ஒரு வேட்டை ஆடுகிறவன் அடிபட்டு கீழே விழுந்து மறுபடியும் பறப்பதற்கு முயற்சி செய்கிற ஒரு பறவையைத்தான் முதலாவது ஓடி பிடிப்பது போல் சாத்தான் விடுபட விரும்புகிற உங்களைத்தான் மறுபடியும் தன்னுடைய இச்சைக்குள் அவன் உங்களை அமிழ்த்த அவன் முயற்சி செய்வான். ஆகையால் சில பாவங்கள் அகன்று போகும். ஆனால் அந்த இச்சையின் வேர்முனைகள், பாவத்தின் வேர்முனைகள் நமக்குள் இருப்பதால் அந்த சோதனையும் போராட்டமும் தொடரும். அதை மேற்கொள்ள நமக்கு உள்ள வழி என்னவென்றால் தேவனிடத்தில் சேருவது. இந்த 6ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால், நீங்கள் நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் பாவம் உங்களை மேற்கொள்ள மாட்டாது. Sin cannot overcome. தேவன் அருமையாய் சொல்கிறார், நீ என் கிருபைக்கு இப்போ கீழ்ப்பட்டு இருக்கிற. இந்த கிருபையானது உன்னுடைய பழைய வாழ்க்கையை பார்க்காமல் நீ தேவனுக்கு உன்னை ஒப்பு கொடுத்ததை எண்ணி உன்னை பிசாசினிடத்தில் இருந்து விடுவித்து பலப்படுத்தி சாத்தானை உன் கால்களின் கீழாக மிதிக்கத்தக்க வல்லமையை உனக்கு தருகிறது. அதுதான் கிருபை, பாவத்தை மேற்கொள்ள உன்னை பலப்படுத்துகிற வழி. அதனால் தான் 2 தீமோத்தேயு 2:1 பவுல் தீமோத்தேயுக்கு சொல்லுவான், கிருபையிலே பலப்படு, கிருபையிலே பலப்படு. இந்த கிருபையானது தேவன் தகுதியற்ற எனக்கு காண்பிக்கிற தயவினால் பாவத்தினின்று விடுபட்ட நான் அந்த இழுப்பை அறுத்து விடுவதற்கு கிருபை உதவி செய்கிறது.
இயேசுவின் பின்னால் நடப்பதற்கு எனக்கு பெலனையும் தருகிறது. சகோதரனே, பயப்படாதிருங்கள். என்னால் முடியாது, நான் எத்தனையோ முறை முயற்சி செய்து விட்டேன், ஒரு பாவத்தை கூட விட முடியவில்லை, எனக்கு இந்த வாழ்க்கை கிடைக்கவே கிடைக்காது, என்னால் முடியவே முடியாது என்று சோகத்திலே இருக்கிறாயோ, சோர்ந்து போய் இருக்கிறாயோ? உன்னை இந்த சோர்வுக்குள் வைத்திருப்பது பிசாசின் தந்திரம். வசனம் தெளிவாக சொல்லுகிறது, நீங்கள் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் பாவம் உங்களை மேற்கொள்ள மாட்டாது. It cannot. உங்களை அடிமையாக்க முடியாது. ஏனென்றால் உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறவர் இயேசு கிறிஸ்து. அவருக்கு மிஞ்சின வல்லமை உலகத்தில் ஒன்றுமே கிடையாது. ஆகவே நான் என்றைக்கு பாவத்தை வெறுத்து அறிக்கை செய்து, தேவனே பலவீனமான என்னை ஏற்றுக்கொண்டு என்னை பலப்படுத்தும் என்று நான் கேட்கும் பொழுது நிச்சயமாகவே தேவன் தன்னுடைய வல்லமையை எனக்குள் தந்து சாத்தானை விரட்டவும் எதிர்த்து நிற்கவும் என்னை பலப்படுத்துகிறார். என்னால் இயேசுவின் பின்னால் அவர் விரும்புகிற ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். ஆனால் ஆயுள் முழுவதும் எனக்கு போராட்டம் உண்டு, மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, பிசாசோடும் வான மண்டலத்தின் பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் எனக்கு போராட்டம் உண்டு. அதைத்தான் சொல்லுகிறார். கிறிஸ்தவ ஜீவியம் என்பது ஒரு விடுதலையில் ஆரம்பித்தாலும் அந்த விடுதலையை காத்துக்கொள்ள இடைவிடாமல் போராடுகிற ஒரு வாழ்க்கை. கிறிஸ்துவின் பலத்தினால் சாத்தானுக்கும் பாவத்திற்கும் உலகத்திற்கும் பெருமைகளுக்கும் இச்சைகளுக்கும் எதிர்த்து போராடுகிற ஒரு வாழ்க்கை. இதற்கு நீங்கள் ஜெயிக்க வேண்டுமென்றால் வசனம் உங்களில் குடியிருக்க வேண்டும். தாவீது சொல்லுவான், நான் உமக்கு விரோதமாக பாவம் செய்யாதபடிக்கு உமது வாக்கை என் இருதயத்தில் வைத்து வைத்தேன். சகோதரனே, சகோதரியே, இதுதான் பாவத்தை மேற்கொள்ளும் வழி. தேவனுடைய வசனத்தை நம்புங்கள், வாசியுங்கள், நம்புங்கள், அதன்படி நடவுங்கள். அதனால் உங்கள் இருதயத்தை நிறைத்து கொள்ளுங்கள்.
ஒரு காரியத்தை விளங்கிக் கொள்ளுங்கள். விபச்சாரங்களும் வேசித்தனங்களும் பொல்லாத சிந்தனைகளும் எங்கே இருந்து புறப்படுகிறது? என் இருதயத்தில் இருந்துதான் புறப்படுகிறது. அப்படியானால் இந்த பாவ சிந்தனைகளின் பிறப்பிடமாகிய என் இருதயத்தை நான் தேவனுடைய பரிசுத்த வல்லமையுள்ள ஆவியின் பட்டயமாகிய அந்த வசனங்களால் நிரப்பிக் கொள்ளும் பொழுது இந்த பாவ எண்ணங்கள் என்னை மேற்கொள்ள முடியுமோ? நிச்சயமாய் முடியாது. தாவீது அதைத்தான் சொல்லுகிறான். நான் இந்த வசனங்களால் என்னை நிரப்பிக் கொள்ளும் பொழுது பரிசுத்த ஆவியானவரும் என்னில் சந்தோஷப்படுகிறார். என் பிள்ளை என் வசனங்களால் தன்னை நிரப்பிக் கொண்டிருக்கிறான். I must help him. நான் அவனுக்கு உதவி செய்வேன், போராட உதவி செய்வேன், ஆலோசனைகளை கொடுப்பேன், உன்னதத்தின் பெலனினால் அவனை தரிப்பிப்பேன். அவன் சாத்தானை கால்களின் கீழாக மிதித்து என் நாமத்தை மகிமைப்படுத்துவான். அதை கண்டு அநேகர் என்னிடத்தில் வருவார்கள் என்று தேவன் போராடுகிற உன்னை குறித்து மிகவும் சந்தோஷப்படுவார். கிறிஸ்தவ வாழ்க்கை நீ ஒரு போராடித்தான் ஆரம்பிக்க வேண்டுமே ஒழிய அது எளிதான ஒரு பயணம் அல்ல. ஆனால் நிச்சயமான ஒரு வெற்றி உள்ள ஒரு வாழ்க்கை தான் கிறிஸ்தவ வாழ்க்கை. தேவன் அதற்கு உன்னை அழைக்கும் பொழுது அவர் கூறுகிறார், நீ எப்படி பாவம் சொன்னதெல்லாம், பாவ ஆசைகள் சொன்னது, உன் மாம்சம் என்னதெல்லாம் உன்னை செய்ய சொல்லிச்சோ, அங்கே போ, இதை பாரு, அதை குடி, இதை தின்னு, இப்படின்னு என்னதெல்லாம் சொல்லிச்சுதோ அவ்வளத்தையும் செஞ்ச. உன் குடும்பத்தை விட்டுட்டு உன் வாழ்க்கை உனக்கு நீ மட்டும்தான் முக்கியம்னு உனக்கு சொல்லி குடும்பத்தை பாழாக்குன செய்த, அது சொல்லிச்சது நீ செய்த. ஆனால் இன்னைக்கு நீ புத்தியாக நடக்கணும், பரலோகத்துக்கு நேராக நடக்கணுன்ற ஒரு ஆசை உனக்குள்ளே வந்து, நான் சாக்கடைக்குள்ளே இருக்கிறேன், நான் வெளியே வரணும், என்னை யாராவது கழுவுவாங்களான்னா இயேசு உன்னை தன்னுடைய இரத்தத்தால் கழுவி உனக்கு ஒரு புது வாழ்வை தருகிறார். உனக்குள்ள இந்த புது வாழ்வில் ஆசை இருந்தால் நீ அதை சீன்னு தள்ளிட்டு இயேசுவின் பின்னாக நீ வா. ஆண்டவர் அந்த நேரத்தில் உனக்கு உதவி செய்வார். ஆகவே கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது ஒன்றிற்கு மரித்து இன்னொன்றிற்கு பிழைப்பது, பாவத்திற்கு மரித்து நீதிக்கு பிழைப்பது, உலகத்திற்கும் பொருளாசைக்கும் உலக பொருளுக்கும் மரித்து தேவனுக்கும் தேவனுடைய பரிசுத்தத்திற்கும் பிழைப்பது.
சகோதரனே, இன்றைக்கு உங்களுக்குள் இந்த வாஞ்சை இருக்கிறதா? உங்களுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி நித்திய மரணமாகிய நரகத்திற்குள் உங்களை தள்ளிவிடும். ஆனால் சொல்ல முடியாத சந்தோஷம் நிறைந்த அந்த பரலோகத்திற்கு போவதற்கு இயேசு ஒருவரே வழி. அவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய கற்பனைகளின்படியும் அவருடைய வசனங்களின்படியும் அவரை பின்தொடர்ந்து நடப்போம் என்றால் நித்திய சமாதானத்தை இங்கேயும் அனுபவிப்போம், மறு உலகிலும் அனுபவிப்போம். இன்றைக்கு ஆரம்பிக்க உங்களுக்குள் ஆசை இருக்கும் என்றால் இப்பொழுது என்னுடனே சேர்ந்து ஜெபியுங்கள். நிச்சயமாய் பாவத்தின் மேல் ஜெயம் தந்து உங்களை பரிசுத்தத்திற்குள் அழைப்பார். ஜெபிப்பீர்களா? அன்பின் தகப்பனே, பாவ வாழ்க்கையால் கசந்து நிம்மதியற்று நம்பிக்கையற்று இந்த நேரத்தில் இயேசுவே என்னை விடுவியும் என்று உம்மை நோக்கி உண்மையாய் கதறுகிற ஒவ்வொரு ஆத்துமாவையும் நீர் விடுவித்து அவர்களை உம்முடைய பரிசுத்த ஆவியால் பலப்படுத்தி அவர்கள் இருதயங்களை உம்முடைய வார்த்தைகளால் நிரப்பி சாத்தானோடுள்ள போராட்டத்தில் ஜெயம் எடுத்து உம்மை பின்தொடர்கிறவர்களாக இப்பொழுது மாற்றி அருளும். என்றைக்கும் காத்துக்கொள்ளும். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.
இந்த புத்தகம் பற்றிய விபரங்களுக்கு சத்தியவசனம் அலுவலகத்தை தொடர்பு கொள்ளவும்.